எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குப்பைக்கீரை நிறைய தழைஞ்சிருந்ததுங்க. மழை பெய்யறதுக்கு பாருங்கள் எவ்வளோ கீரை தழைஞ்சிருக்குதுன்னு. மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காமல் எவ்வளோ கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கீரையை நம்ம பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாங்க, கடைஞ்சும் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் கடைஞ்சிக்கலாமேன்னு சொல்லி இருக்கிற கீரையெல்லாம் பறிச்சிட்டேங்க. அது போக இந்த சுக்குட்டு கீரையும் நிறைய இருந்ததுங்க எங்கள் செடியில். நிறைய காய் பழம் எல்லாமே இதில் இருந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அந்த வாய்ப்புண்ணு எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருங்க. எனக்கும் இந்த அல்சர் பிரச்சனை இருக்கங்காட்டி நான் அடிக்கடி இந்த சுக்குட்டி கீரை எடுத்துக்கோங்க சாப்பாட்டில். நம்ம என்னதான் டேப்லெட்டெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் அடிக்கடி இந்த மாதிரி கீரைகள் காய்கறி இதெல்லாமே நிறைய சேர்த்துக்கணுங்க. அப்போ தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த காய் பழம் இதெல்லாமே போட்டு செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சீக்கிரமே இந்த வாய்ப்புண்ணு எல்லாமே சரியாயிருங்க. மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காத சுத்தமான கீரைங்க. இந்த கோவக்கீரை பார்த்தீங்கன்னா நிறைய கொழுந்து தழை இருந்தது எல்லாமே பறிச்சிட்டேங்க. இது எல்லாமே இந்த முத்தி போன தலைங்க. இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாதுங்க. முத்தி போன கீரை எல்லாமே சாப்பிட்டா சேராது இல்லைங்களா? அதனால் இந்த கீரை முத்தி போன இந்த கீரைகளை மட்டும் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேங்க. வேர் பகுதியை விட்டுட்டு இதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டேங்க. அப்போ தான் நமக்கு அடுத்த கிளைகள் வந்தாலும் இலைகள் வந்து தழைஞ்சு வருங்க. கொழுந்து இலையெல்லாம் நல்லா தழைஞ்சு வரும்னு இதையெல்லாம் கட் பண்ணி விட்டுங்க. இது அப்படியே விட்டோம் அப்படின்னாலுமே ரொம்ப பொதராட்டாயிரும். அது போக பூச்சியெல்லாம் ஏதாவது வந்து படுத்திருந்தாலும் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் இது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டேங்க. இதுலேருந்து அப்போ தாங்க நமக்கு அடுத்தது நல்லா கொழுந்து இலைகளை நிறைய தழைஞ்சு வருங்க. இது கீழேயே வெத்தலை கொடியும் இருக்குதுங்க. பாருங்கள், வெத்தலை கொடியும் இருக்குது. அதனால மேலேருந்து இதை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. சுக்குட்டி கீரை இன்றைக்கி இந்த அளவுக்கு எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தேங்க. எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். அது போக ஒரு 3 பாவக்காயும் இருந்ததுங்க எங்கள் கொடியில், பாவக்காய் கொடியில். சரி, நான் அதையும் எல்லாத்துக்கும் சமையலுக்காக பறிச்சுட்டு வந்துட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய லாங் வீடியோஸ் போட்டிருக்கேங்க. மறக்காமல் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.